முன்பொரு நாள் குபேரர் தன் அரண்மனையில் ஏற்பாடு செய்திருந்த விருந்திற்காக சிவபெருமானை அழைப்பதற்கு கைலாயம் சென்றிருந்தார். அப்பொழுது அங்கு சிவன், பார்வதி மற்றும் விநாயகர் இருந்தார்கள். அவர்கள் மூவருக்கும் வணக்கம் கூறிய குபேரர் அவர்களை விருந்திற்கு அழைத்தார். உடனே சிவபெருமான், இவன் தன்னிடம் இருக்கும் ஐஸ்வர்யங்களை என்னிடம் நிரூபிப்பதற்காக விருந்திற்கு அழைக்கிறார். அதை புரிந்து கொண்ட சிவபெருமான் உடனே குபேரரிடம், இல்லை குபேரரே, எனக்கு கைலாயத்தில் சற்று வேலை இருக்கிறது. என்னால் இப்பொழுது தமது அரண்மனைக்கு வர இயலாது என்று கூறிவிட்டார். அவர் பார்வதியை பார்த்தார். பார்வதியும், என் சுவாமி வராத விருந்திற்கு என்னாலும் வர இயலாது என்று கூறினார். உடனே குபேரர், இறைவா, தம்மை விருந்திற்கு அழைக்க வந்தேன், எனக்கு நிராசையுடன் அனுப்புகிறீர்களா என புலம்ப ஆரம்பிக்கின்றார். அதை புரிந்து கொண்ட சிவபெருமான், சரி, எனது மகன் விநாயகனை அங்கு விருந்திற்கு அழைத்துச் செல்லுங்கள், தம்மை நிராசைப்படுத்த நான் விரும்பவில்லை என சிவபெருமான் கூறினார். உடனே விநாயகர் தன் தந்தையிடமும் தாயிடமும் ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு குபேரபுரிக்கு விருந்திற்கு சென்றார். குபேரர் வாருங்கள் என சிறப்பாக வரவேற்றார். சிறப்பாக வரவேற்றவுடன் விநாயகரை விருந்திற்கு அழைத்துச் செல்கின்றார். விநாயகர் அங்கு வைத்திருந்த அனைத்து உணவு பண்டங்களையும் சாப்பிட்டு முடித்து விடுகிறார். இன்னும் வேண்டும் என கேட்கின்றார் விநாயகர். அனைத்து சமையலறையில் உள்ள அனைத்து உணவுகளையும் கொண்டு வந்து சேவகர்கள் பரிமாறினர். ஆனாலும் விநாயகரை திருப்திப்படுத்த முடியவில்லை. குபேரபுரியிலிருந்த அனைத்து உணவையும் சமைத்து கொண்டு வந்து விநாயகருக்கு படைத்தனர். ஆனாலும் அவர் பசி அடங்கவே இல்லை. அடங்காத பசியுடன் அங்கிருந்த பாத்திரம், தட்டு என அனைத்தையும் சாப்பிட ஆரம்பிக்கிறார் குட்டி கணபதி. இதை பார்த்தவுடன் குபேரருக்கு, ஒரு குழந்தையின் பசியை கூட நம்மால் ஆற்ற முடியவில்லையே என தன் தவறை புரிந்து கொண்டு உடனே கைலாயத்தை நோக்கி ஓட்டம் பிடித்தார். ஐயனே, சிவபெருமானே, என்னை காப்பாற்றுங்கள் என சிவபெருமானை பணிகின்றார் குபேரர். என்ன ஆயிற்று குபேரரே, என்னை நோக்கி இவ்வாறு ஓடி வருகிறீர்கள் என கேட்டார். என்னால் விநாயகரின் பசியை ஆற்ற முடியவில்லை. அவர் அரண்மனையில் இருக்கும் அனைத்து உணவுகளையும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். இனி குபேரபுரியில் எந்த உணவும் இல்லை ஐயனே என சிவபெருமானை பணிந்தார். தாம் எவ்வளவுதான் ஐஸ்வர்யத்தில் உயர்ந்தவராக இருந்தாலும் ஒரு பழம் கொடுக்கும் மரத்தை போல் இருக்க வேண்டும். தலை சாய்ந்து மக்கள் அனைவருக்கும் பலனை கொடுக்க வேண்டும் என கூறுகின்றார் சிவபெருமான். தன் தவறை புரிந்து கொண்டார். தன் ஆணவத்தால் தன் ஐஸ்வர்யத்தை தங்களிடம் நிரூபிக்க நினைத்தேன் சிவபெருமானே, இப்பொழுது என்னால் ஒரு குழந்தையின் பசியை கூட ஆற்ற முடியவில்லை. நான் என் தவறை புரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என குபேரர் கேட்டார். அப்பொழுது பார்வதி ஒரு பாத்திரத்தில் பாயசம் கொடுத்து, இதை கொண்டு போய் விநாயகருக்கு கொடுங்கள், இதை குடித்தவுடன் அவன் வயது நிறைவடைந்து விடும் என கூறி அந்த பாயசத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள் பார்வதி.
உடனே மகிழ்ச்சியில் நன்றி கூறிவிட்டு குபேரர் குபேரபுரிக்கு திரும்பி சென்றார். அங்கு சென்று விநாயகரிடம் இந்த பாயசத்தை கொடுத்தார். அதை குடித்தவுடன் விநாயகருக்கு பசி நிறைந்து விட்டது, வயிறும் திருப்தியாகி விட்டது. ஆஹா, என்ன ஒரு திருப்தியான பாயசம் இது! இதை குடித்தவுடன் என் வயிறு அனைத்தும் நிரம்பிவிட்டது என கூறுகிறார் குட்டி கணபதி. தன் தவறை புரிந்து கொண்ட குபேரர் விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். இதுதான் ஐஸ்வர்யத்தை நிரூபிக்கிறதுக்காக தாங்க இந்த விருந்தை வச்சிங்க. இப்பொழுது உங்கள் தவறை புரிஞ்சுக்கிட்டீங்க, இனிமேல் ஆணவம் என்றைக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு விநாயகரும் சொல்லிட்டு போகிறாரு. அதாங்க, எவ்வளோதான் நம்ம வசதியானவங்களாக இருந்தாலும் நம்மக்கிட்ட பணிவும் அடக்கமும் கண்டிப்பாக இருக்கணும்.